Vijay கோவைக்கு போயிருந்த அந்த 2 நாள் பயணம் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், இளைஞர்கள் இருக்க அந்த செக்டார்ல விசாரிக்கும் போது அவங்க ஒரு பாசிட்டிவான பதில சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே வீடியோ வந்து அனாலிட்டிக்கலா பண்ணியிருந்தோம். அங்க நேரடியா போனவங்க, அதாவது கட்சிக்காரங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் டிவிகேவோட விஜய் ரசிகர்களா இல்லாம வேற கட்சியில இருக்கவங்க, பொதுவானவர்கள்னு விசாரிக்கும் போது அவங்க எல்லாருமே சொன்னது என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர் ஃபுல்லாவே பரபரப்பா பேசிக்கிறாங்கங்க, ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, விஜய் வராருன்ற நியூஸ் தான் லாஸ்ட் 2 நாளாவே வந்து அந்த கோவை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லா இடத்துலையுமே, அதுவும் பசங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆர்வம். எல்லாருமே ரொம்ப தூரத்துல இருந்து, இப்போ கோவை மெயின் சிட்டில இருக்கிறவங்க மட்டும் இல்லாம அங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் இருக்கவங்க கூட வந்து விஜயை பார்க்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டு போனாங்க. வர முடியாத வயசானவங்க இருப்பாங்க, இல்லை வேலைக்கு போறவங்க, இந்த மில்லுக்கு வேலைக்கு போறவங்க, இந்த மாதிரி இருக்கவங்க கூட வந்து விஜய் வந்தாராமே இப்போ போனாராமேன்னு சொல்லிட்டு மொபைல்ல வரக்கூடிய வீடியோஸை பாக்குறது, நாங்க போனா பார்க்க முடியுமா, உள்ள அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்கறது, இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போ வந்து அந்த டிவிகே சர்க்கிளை தாண்டி வெளியிலயும் ஒரு இம்பாக்ட் அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அங்க இருக்கிற பொதுமக்கள் கிட்ட பேசும்போது தெரியுது. உங்களுடைய பார்வை என்ன? விஜய் அங்க போய் நேரடியா மக்களை பாக்குறது, இல்ல மக்கள் வந்து விஜயை நேரடியா பாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குறது, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை அப்படின்னு ஒரு படத்தின் மூலமா அவரை பார்த்திருப்பாங்க, சினிமா மூலமா ஒருத்தர் போய் அங்க சேர்ந்திருக்கிறாரு, அவர் பின்னாடி ஒரு கூட்டம் உருவாகுது அப்படிங்கிறது தமிழ்நாடு பொலிட்டிக்கல் கிளைமேட்ல ஒரு புது விஷயமா தான் இருக்கும் அண்மை காலத்துல. உங்களுடைய பார்வை என்ன?
ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய நடிகர்கள் அல்லது நடிகைகள் போனாலே வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டம் வர்றதை பார்க்க முடியுது. நடிகர் நடிகைகளை விடுங்க, நீங்க வந்து யூடியூப் பிரபலமா இருக்காங்க, ஒரு இன்ஃப்ளூயன்சரா இருக்காங்களே கூட வந்து அவங்க ஒரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னா நிறைய பேர் அவங்களோட புகைப்படம் எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்கள பார்க்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. விஜயை பொறுத்தவரையில ஒரு 30 இயர்ஸ் ஆஃப் கரியர் இருக்கு, ஒரு உச்ச நடிகரா இருக்கிறாரு, அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகரா இருக்காரு. அப்படின்றப்ப அவர் ஒரு அரசியல் கட்சி தொடங்கி அவர் ஒரு இடத்துக்கு போறாரு அப்படின்றப்ப நிறைய கூட்டம் வரும் அப்படின்றது எதிர்பார்த்த ஒண்ணுதான். நயன்தாராவுக்கு கூட்டம் வருது, த்ரிஷாவுக்கு கூட்டம் வருது, சமந்தாவுக்கு கூட்டம் வருது அப்படின்னு நிறைய வீடியோக்கள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அவங்க கடை திறப்பு விழாக்களுக்கு போகும்போதெல்லாம் கூட்டம் வருது அப்படின்றத பார்க்க முடியுது.
TTF Vasan, Vijay Sidhu.
ஆமா ஆமா. இப்போ அதே மாதிரி இப்ப விஜய்ன்றவர் வந்து ஒரு பெரிய நடிகன்றதுனால நிச்சயமாக அப்வியஸா அவருக்கு வந்து கூட்டம்ன்றது ரொம்ப பெருசா இருக்குன்றது தெரியும். இப்ப இன்னொரு விஷயம் வந்து இப்ப விஜயும் அஜித்தையும் வந்து கம்பேர் பண்ணி பேசும்போது நிறைய என்ன சொல்லுவாங்கன்னா, விஜயுடைய கூட்டம் அப்படின்றது ஊதி பெரிதாக்கப்பட்ட கூட்டம், அவருக்கு இயல்பான கூட்டமே கிடையாது, அதெல்லாமே ப்ரொமோஷன் தான், அவருக்கு நிறைய பேர் அவருக்கு ரசிகர்கள் இருக்கிற மாதிரி ஒரு தோரணையை தான் உருவாக்குறாங்களே தவிர ஆக்சுவலா அவருக்கு வந்து அவ்வளோ ரசிகர்கள்லாம் கிடையாது அப்படின்னு நிறைய பேர் சொல்ற கேள்விப்பட்டிருப்போம். நிறைய விமர்சனங்கள் கூட அது மாதிரிலாம் சோசியல் மீடியால வந்துட்டு இருக்கும். இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ப்ரூவன் ரெக்கார்டா இல்லை வந்து அவங்க கண்ணு முன்னாடி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த கூட்டத்தை அவர் காமிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாமே இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான். இப்போ ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம்னா இப்படி நடந்ததா அப்படின்னு நம்ம ஆச்சரியமா கேட்போம்ல, அந்த மாதிரி விஜய் சார்ந்த ஒவ்வொரு நிகழ்வுகள்லையுமே வந்து நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள்ல வந்து இப்படி மேடா இருக்காங்களே எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல இன்னைக்கு அரசியல் வெற்றிடம் இருக்கு அப்படின்றத காமிக்கக்கூடிய வகையில தான் விஜய்க்கு வரக்கூடிய கூட்டமா இருக்கட்டும், விஜய்க்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு ரெஸ்பான்ஸும் அப்படிதான் இருக்குன்னு நான் பாக்குறேன்.
அதே நேரத்துல விஜயினுடைய அரசியல் அணுகுமுறை இருக்கு இல்லையா, அவர் வந்து அவருக்கு ஒரு புது பாதையை தான் தேர்ந்தெடுக்கிறாரு. ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் பாதையில போல, அதாவது கொள்கை தலைவர்கள் கொள்கை அதுலலாம் தமிழ்நாடு அரசியலுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் தேவையோ அதை ஃபாலோ பண்றாரு. ஆனா ஒரு அரசியல் கட்சி தலைவரா மேடைகள்ல நம்ம எப்படி இருக்கணும், மக்களை எப்படி சந்திக்கணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இங்க ஏற்கனவே வந்து ஒரு டெம்ப்ளேட் இருக்கு. அப்படிதான் எல்லாரும் பேசியிருக்காங்க. ஆனா அந்த மாதிரி டெம்ப்ளேட்டுக்குள்ள எல்லாம் போகாம இவர் வந்து சில விஷயங்களை மாத்துறாரு. நான் வளவலன்னு பேச மாட்டேன், அவர்களே இவர்களேன்னு சொல்லி உங்களை போர் அடிக்கிற மாதிரி பேச மாட்டேன், ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பேசுவேன், கிறிஸ்பா பேசுவேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு புரியுற மொழியில தான் பேசுவேன்னு சொல்லி பேசுறாரு. தமிழ்நாடு அரசியல்ல அடிக்கடி வந்து ஒரு ஃப்ளோல இங்கிலீஷ்ல கூட சில விஷயங்களை கோட் பண்றது, அதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு அரசியல்வாதியா இவரை நம்ம பார்க்கலாம். எவ்வளவோ அரசியல்வாதிகள் நம்ம பார்த்துருக்குறோம். நிறைய பேர் வந்து டாக்டர்ஸா, இன்ஜினியர்ஸா, ஐபிஎஸ்ஆ இருந்து வந்தவங்க, இல்ல பல வருஷம் வெளிநாட்டுல படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க, இப்படி எத்தனையோ அரசியல்வாதிகளை பார்த்திருக்கோம். அவங்க எல்லாருமே எந்த பின்புலத்துல இருந்து வந்தாலும் அரசியல்வாதி ஆனதுக்கு அப்புறம் அந்த டெம்ப்ளேட்டுக்குள்ள வந்துருவாங்க. ஆனா விஜய் வந்து இன்னைக்கு யங்ஸ்டர்ஸுக்கு எப்படிப்பட்ட ஒருத்தரா நம்ம இருக்கணும், எப்படி இருந்தா அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு அந்த ஸ்டைல்லையே தான் அப்ரோச் பண்றாரு. அது ரசிகர்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். ஆனா அதை ஒரு அரசியல் விமர்சகர் பார்வையிலையோ இல்ல ஒரு இன்டெலெக்சுவலான பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தா எப்படி இருக்கும்?
இப்ப விஜயை பொறுத்தவரையில அவர் வந்து நிஜத்திலையும் நிழல்லையுமே வந்து தன்னுடைய ஹீரோயிசத்தை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறார். எனக்கு என்னமோ வந்து பெருசா டிஃப்ரென்ஸ்லாம் தெரியல. விஜய் வந்து ஒரு படத்துல நடிக்கும் போது பேசக்கூடிய டைலாக்கும் அவர் வந்து ஒரு அரசியல் மேடையில பேசக்கூடிய டைலாக்கும் எனக்கு பெரிய வித்தியாசம்லாம் எதுவும் தெரியல. அதே டோன்ல தான் அது மெயின்டைன் ஆகுது.
டயலாக் ஸ்பீச், ஆனா நீங்க ரெண்டுமே டயலாகா இருக்குன்றீங்க.
ஆமா ஆமா, ரெண்டுமே டயலாக் தான் இருக்கு. பட் ஆனா அவர் வந்து இளைஞர்களை கவரக்கூடிய வகையில, இளைஞர்களுக்கு புரியக்கூடிய வகையில அவருடைய மேனரிசம் அப்படின்றது இருக்குன்றது மட்டும் உண்மை. இளைஞர்களை வந்து அவர் டார்கெட் பண்றாரு அப்படின்றது மட்டும் உண்மை. விஜயனுடைய ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுகள்லையும் பாத்தீங்க அப்படின்னா அவர்களுடைய போக்கஸ் அப்படின்றது எலக்ட்ரல் விக்டரியை நோக்கி தான் இருக்கு. எப்படியாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை மையமாக, ஒரு இலக்கை மையமாக வைத்துதான் அவங்களுடைய தேர்தல் அரசியல் அப்படின்றது இருக்கு. ஆனா அதுக்கு அவங்க சரியான வழியில பயணிக்கிறாங்களா, சரியான விஷயங்களை வந்து பேசுறாங்களா அப்படின்றது பெரிய கேள்வியாக இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். குறிப்பா வந்து விஜய் வந்து தனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டியையும் சரியா பயன்படுத்துறாரா அப்படின்றதே பெரிய கொஸ்டின் மார்க். உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா நேற்று கிட்டத்தட்ட ஒரு 8000க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து அந்த பூத் கமிட்டி மீட்டிங்க்கு வந்திருக்காங்க. பஹல்காம்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படின்றது நடந்திருக்கு. 28 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. இது பத்தியான ஒரு சின்ன பேச்சு கூட இல்லை, ஒரு மௌன அஞ்சலி செலுத்தியிருந்தாரு அப்படின்னா அது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அவர் எந்த அளவுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நோட் பண்றாரு அப்படின்னு. இன்ஃபேக்ட் வந்து ராணுவ வீரர்களுடைய குடும்பத்தின் மத்தியில வந்து அவருக்கு ஒரு நல்ல ஒப்பீனியன் வந்து அவரை பத்தியான ஒரு ஒப்பீனியன் கிரியேட் ஆயிருக்கிறதுக்கான வாய்ப்பு.
அவர் ராணுவ வீரராகவே நடிச்சிருக்காரு, துப்பாக்கின்ற ஒரு படத்தையே ட்ரிபியூட்டா கொடுத்துருக்காரு, அதனால எல்லா ராணுவ வீரர்களுக்கும் ஏற்கனவே கனெக்டடா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, ஏன்னா இப்ப ராணுவ வீரர்களை பொறுத்தவரையில இந்த துப்பாக்கி படம் வந்து ரொம்ப அவங்களை கனெக்ட் பண்ணும். இப்ப நிறைய நம்ம வந்து மிலிட்ரி ஃப்ரெண்ட்ஸே இருக்காங்க, அவங்கள வந்து துப்பாக்கின்னு சொன்னா அவங்க ரொம்ப ஹாப்பி ஆவாங்க. அவன் துப்பாக்கிடா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்செல்லாம் இருக்கும். அந்த சர்க்கிள்ல வந்து நண்பர்கள் மத்தியில பேசிப்பாங்க. ஸோ அது வந்து இன்னும் அந்த மைலேஜ் வந்து அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு. இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா மட்டும் பார்க்காம அவருக்கு உண்மையாலே வந்து ஒரு சீரியஸான ஒரு பொலிட்டீஷியனா அவர் நடந்துக்கிறாரு அப்படின்ற ஒரு மதிப்பையும் அவருக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்றாரு. அது மட்டும் இல்லாம வந்து வெற்றியை மட்டுமே நோக்கி இலக்காக வைத்து அதை பத்தி மட்டுமே பேசுறது அப்படின்றது ஒரு வெற்றியை தேடித்தராது. மக்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பேசணும். இப்ப விஜய் வந்து விஜய்க்கு முன்னாடி 8000 பேர் பூத் கமிட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க. இப்ப அவங்கள்ட்ட வந்து விஜய் அரசியல் பேச வேண்டிய தேவை இருக்கு. அவங்கள்ட்ட வந்து இப்ப திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, இத்தனை கட்சிகள் இருந்தாலும் இவர்களுக்கு மாற்றா நம்ம இருக்கோம் அப்படின்றத வந்து மக்கள்கிட்ட நீங்க கம்யூனிகேட் பண்ணுங்க. நீங்க ஒவ்வொரு குடும்பத்தை சந்திக்கிறது அப்படின்றது போய் எப்படி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு வர்றதா, இல்ல வந்து எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றதா, அது மட்டும் இல்லை, அதை தாண்டி வந்து உங்களுடைய பிரச்சனைக்கு நாங்க எப்படி தீர்வாக இருக்க போறோம் அப்படின்ற சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. அப்ப அந்த இடத்துல வந்து அவர் அரசியல் பேசியிருக்கணும். ஆனா அவர் வந்து இன்னும் முழு நேர அரசியல்வாதியாகவே மாறல அப்படின்றதுக்கு இந்த 2 நாள் கூட்டம்ன்றது ஒரு முழு உதாரணமா நான் பாக்குறேன். ஏன்னா முத நாள் 4 நிமிஷம் பேசினாரு, அடுத்த நாள் 3 நிமிஷத்துல பேசினாரு. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பேசுறாரு, கிறிஸ்டல் கிறிஸ்பா இருக்கு அவருடைய ஸ்பீச் அப்படின்லாம் வந்து நம்ம புகழாரம் சொன்னாலும் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல்வாதியுடைய ஸ்பீச் அது இல்லை. அது மட்டும் இல்லாம நீங்க தொண்டர்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கணும் இல்லையா? ஒரு மீட்டிங்க்கு போறாங்க, அந்த மீட்டிங்ல தலைவர் பேசக்கூடிய ஒரு ஸ்பீச் அப்படின்றது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கணும், ஒரு பவர் பேக்டா இருக்கணும். ஏன்னா இவங்க தான் வந்து மக்களை போய் மீண்டும் சந்திக்க போறாங்க. மக்கள்கிட்ட வந்து தலைவருடைய அஸ்பிரேஷன் என்ன, அவர் என்ன சாதிக்க போறாரு, என்ன செய்ய போறாரு அப்படின்ற செயல் திட்டத்தை சொல்லி அவங்களுடைய கேடர்ஸ் வந்து உற்சாகப்படுத்த போறாங்க.
அது மட்டும் இல்லாம மாற்றுக் கட்சியில இருக்கக்கூடியவர்களை அவர்களுடைய கட்சிக்கு கொண்டு வருவதற்கான வேலையை செய்ய போறாங்க. அப்ப நீங்க அவர்கள் மத்தியில வந்து இன்னும் ரொம்ப ஒரு பிராக்டிஸ்டு பொலிட்டீஷியனா இன்னும் பவர்ஃபுல்லா உங்களுடைய ஸ்பீச் அப்படின்றது இருந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஸ்பீச் வந்து அவர் ஒரு 15-20 நிமிஷம் சில நேரங்களில் கொடுக்குறாரு. இப்போ இந்த 2 நாள்ல வந்து 5 நிமிஷம் 3 நிமிஷம் தான் கொடுத்தாரு. எனக்கு வந்து இந்த இடத்துல ரஜினிகாந்தோட ஒரு ரெஃபரன்ஸ் வந்து ஒன்று கனெக்ட் ஆகிற மாதிரி தோணுச்சு. என்ன அப்படின்னா, அவருடைய பொலிட்டிக்கலா அவர் நகர்வுகள் எடுத்து வச்சுட்டு இருந்த நேரத்துல மேடைகளில் பேசினாலும் சரி, ப்ரெஸ் மீட்ல பேசினாலும் சரி, ஒரு 15-20 நிமிஷம் பேசுவார் இதே மாதிரி தான். ஆனா அவர் வந்து என்னன்னா ஏதாவது ஒரு விஷயத்த, ஒரு கேட்சியான ஒரு விஷயத்த கொடுத்துருவாரு. அதிசயம் அற்புதம் நடக்கும்னு சொல்லுவார். அது சரியா தப்பா, அது விமர்சனம் அப்படின்றது வேற. பட் ஆனா ரசிகர்கள் வந்து அதை எடுத்துட்டு போவாங்க. அடுத்தது அவன் வந்து சோசியல் மீடியால அதை பத்தி எழுதுவான், அவங்க ரசிகர்கள் வட்டத்துல பேசுவாங்க. அந்த மாதிரி விஜய் வந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு போற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து நச்சுன்னு இதுதான்ப்பா இன்னைக்கு அப்படின்னு நீங்க அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசலன்னா கூட 20 நிமிஷம் பேசுங்க. ஆனா அதுல நச்சுன்னு ஒரு 2 விஷயத்த நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதை மெசேஜ் எடுத்துட்டு வெளில போவாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லாம பிளைனா பேசணும் அப்படின்னா அது கண்டிப்பா பொலிட்டிக்கலா கன்வெர்ட் ஆகாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப விஜய் பேசுனதுலே வந்து ஒரு 2 ஸ்பீச் அப்படின்றது கவனிக்கத்தக்க ஸ்பீச். ஒன்று வந்து அவருடைய முதல் மாநாட்டு மேடையில பேசினது. அந்த 45 நிமிட ஸ்பீச் வந்து எந்த இடத்துல கட் பண்ணாலும் ரீல்ஸ், அது என்னைக்கு வேணாலும் ஒரு டிவிகே தொண்டன் வந்து கொண்டாடுவான், எங்க தலைவர் இப்படி பேசியிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய ஆட்டோ, நிறைய கார்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கரை ஒட்டி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய சுவரொட்டி விளம்பரங்களாகவும் அந்த மாநாட்டு மேடையில விஜயுடைய மேனரிசம், அவர் பேசின அந்த ஸ்பீச்ன்றது வந்து நிறைய இடங்கள்ல ரிசம்பிளன்ஸா இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கு பிறகு வந்து அவங்களுடைய பொதுக்கூட்டத்துல விஜய் பேசினது திமுகவுக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி அப்படின்னு சொன்ன விஷயம், அங்கே வந்து ஒரு அரசியல் கலந்த ஒரு ஸ்பீச்சா, அது ரொம்ப ஒரு ஷார்ட்டா இருந்தாலும் கூட அதுல வந்து ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் அப்படின்றது கம்யூனிகேட் ஆயிருந்தது. இந்த 2 ஸ்பீச்சையும் தவிர்த்து விஜயுடைய அனைத்து ஸ்பீச்சுமே வந்து பெரிய கவனத்தை ஈர்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம அது ஒரு ட்ரெண்டாகவும் மாறவே இல்லை. ஸோ விஜய் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய அந்த ஃபர்ஸ்ட் மாநாட்டில் இருந்த அந்த ஒரு பவர் பேக்ட் விஜய் வந்து அவருடைய ரசிகர்களோ தொண்டர்களோ வந்து மிஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த மாதிரி ஒரு பெரும் கூட்டம் சேரும் பொழுது அந்த கூட்டத்தில் அட்ரஸ் பண்ணும்போது விஜய் இன்னும் முன் தயாரிப்போட அதை அணுகுனா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ விஜயோட சக்சஸை வந்து சினிமாவில் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் கரெக்டாக ஒவ்வொரு படம் ஹிட்டு கொடுக்கும் போதும் அடுத்து நம்ம ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்ப்பாங்க, நம்மளோட ரசிகர்கள் யாருன்னு தெரிஞ்சு அதுக்காக படம் பண்ணிக்கிட்டே இருந்தார். அதுல ரொம்ப கிளியரா அவர் எடுத்த டிசிஷன் வந்து இப்போ எம்ஜிஆர் ஸ்டைலில் அவர் வந்து கருத்து சொல்லி இல்லைன்னா ஒரு ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே வச்சு படம் பண்ணணும்லாம் சில பேர் சொன்னாங்க. ஆனால் அவர் சினிமான்னு வரும்போது கமர்ஷியல் is கமர்ஷியல்னு சொல்லி அதில் காம்ப்ரமைஸே பண்ணதில்லை. ஏன்னா அவருக்கு தெரியும் தேட்டருக்கு வர ஆடியன்ஸ் வந்து அந்த இளைஞர்கள் தான். ஒரு 15 வயசுல ஆரம்பிச்சு 35 வயசுக்குள்ள இருக்கிறவங்க தான் தேட்டர்ல வந்து படம் பார்க்குறான். அந்த வயசை தாண்டினவங்கலாம் தேட்டருக்கு வரவங்க ரொம்ப ரொம்ப சொற்ப எண்ணிக்கை. அப்போ அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணா போதும்ன்றதுல அவர் ரொம்ப கிளியரா இருந்து சாங்கு, ஃபைட்டு, ஸ்டோரின்னு எல்லாமே அதை பண்ணியிருந்தார். அது சக்சஸும் ஆச்சு. ஏன்னா அவருடைய டார்கெட் ஆடியன்ஸ் அவர் கிளியரா தெரிஞ்சிருந்தாங்க. இப்ப அரசியல்ல என்ன அப்படின்னா என்ன பண்ணாலும் அவரோட ஃபேன்ஸ் ஓட்டு போட்டுருவாங்க.
26 எலெக்ஷன் வரைக்கும் அவர் வெளியிலேயே வராம இருந்து எந்த ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பீச்சும் கொடுக்கலன்னா கூட கண்டிப்பா ஓட்டு போட்டுருவாங்க. ஸோ அவங்களுக்காக அவர் ஒர்க் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. அவர் பண்ண வேண்டிய ஒர்க் எல்லாமே யாரெல்லாம் அவருக்கு வாக்காளர்கள் இல்லையோ, யாரெல்லாம் அவருடைய ஃபாலோயர்ஸ் இல்லையோ அவங்களையும் உள்ள கொண்டு வந்தாதான் அவர் ஜெயிக்கிற இடத்துக்கு போக முடியும். ஆனா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, வீட்டுக்கு 2 ஓட்டு இருக்கு, பெண்கள் ஓட்டெல்லாம் எங்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ அவங்களுக்காக இது வரைக்கும் அவர் எதுவுமே பெருசா மூவ் பண்ணலன்னும் போது அவங்க எப்படி வாக்காளர்களா மாறுவாங்க?
இப்போ நான் அதுதான் சொல்லிட்டு இருந்தேன். விஜயை பொறுத்தவரையில 13-14 மாதமாச்சு கட்சி ஆரம்பிச்சு இன்ன வரையும் மக்கள் பிரச்சனைக்காக நேரடியாக களத்துக்கு இறங்கி அவர் போய் எந்த ஒரு நடவடிக்கையுமே செய்யல. அந்த இஷ்யூஸ்க்காக வந்து அவர் குரல் கொடுக்கவும் இல்லை. அவர் வந்து எக்ஸ் தளத்துல வந்து ஒரு ட்விட்டா போடுறாரு, அதை பார்க்க முடியுது. அது இல்லாம இந்த பரந்தூர் விமான நிலையத்தை பத்தி எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. விஜய் ஃபர்ஸ்ட் போய் ஒரு இஷ்யூக்கு அவர் அட்ரஸ் பண்ணியிருக்காருன்னு இதுவரையும் ஒரு இஷ்யூ கூட சொல்ல முடியாது. எல்லாமே இப்போ நீண்ட காலமாக பலர் ஆதரவு கொடுத்துருக்காங்க பரந்தூருக்கு. ஒரு 10ஓட ஒன்னா தான் போயிருக்காரே தவிர விஜய் தான் ஃபர்ஸ்ட் போனார் அந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு எந்த ப்ரூஃப்மே இதுவரையும் கிடையாது. ஸோ இப்போ மகளிர் எப்படி வந்து விஜய்க்கு வந்து ஒட்டுமொத்தமா வாக்களிப்பாங்கன்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு விஷயம் பாருங்களேன், திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா இந்த 4.5 வருஷத்துல அவங்க மெயினா ஃபோக்கஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா மகளிரை எப்படியாவது ஒரு கோர் ஓட்டா நம்ம மாத்திரணும் அப்படின்னு. ஏன்னா ஈக்குவலா இன்னைக்கு மென்னுக்கு ஈக்குவலா விமன் வந்து ஓட்டர்ஸா இருக்காங்க, ஈவன் மென்னை விட அதிகமாகவே இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அப்ப அவங்களுக்கான ஸ்கீம்ஸை வந்து நம்ம டிசைன் பண்ணணும்னு தொடர்ச்சியா வந்து அவங்கள மையப்படுத்தியான திட்டங்கள்ல தான் அதிகமான கவனத்தை வந்து திமுக அரசு பண்ணுது. இப்ப நீங்க வந்து மகளிர் உரிமை தொகைன்னு எடுத்துக்கோங்க, இல்ல வந்து மகளிர் விடியல் பயணம்னு எடுத்துக்கோங்க. இப்ப எந்த திட்டமா இருந்தாலும் இந்த திட்டத்துக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கு இல்லையா?
புதுமை பெண் திட்டம்.
புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும். இப்ப ஒவ்வொரு ஸ்கீம்லையும் பெனிஃபிஷியரிஸ்ன்னு இருக்காங்க. இப்ப அந்த திட்டத்துல அவங்க பயன்படுத்துறதுனால அவங்களுடைய வாழ்க்கைன்றது மாறி இருக்கும். இது ஒரு ஸ்டோரி. இப்படி நிறைய ஸ்டோரியை நம்ம பார்க்க முடியுது. இதுல எப்படி வந்து விஜய்க்கு வந்து ஓட்டு போடுவாங்க, இப்ப விஜய் இதுக்கு ஆல்டர்னேட்டிவா என்ன பண்ண போறாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இதுல விஜய்க்கு யாரு ஆதரவு கொடுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த சொன்ன மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், இதுல யாராவது மிஸ்ட் அவுட்டா இருப்பாங்கல்ல, அந்த திட்டத்துல அவங்க வந்து பயனாளர்களா இருக்க மாட்டாங்க, அவங்க எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க, இல்ல அந்த குவாலிஃபிகேஷனுக்குள்ள அவங்க வராததுனால அந்த திட்டத்துல அவங்கள வந்து சேர்த்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ரொம்ப கம்மியான ரேஷியோல இருக்கக்கூடியவங்க வேணா விஜய்க்கு நம்ம ஓட்டு போடலாம் அப்படின்ற மனநிலையில இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுவும் கூட வந்து ஒரு பெரிய சேலஞ்சு தான். அந்த மனநிலையில இருக்கக்கூடியவங்களை வந்து தவெகவுக்கு வாக்களிக்க வைப்பதற்கு தவெக பெரிய முயற்சி செய்யணும். இப்படி இருக்கும் பொழுது ஒட்டுமொத்தமா மகளிர் வந்து விஜய்க்கு வாக்களிப்பாங்க அப்படின்றது நிச்சயமா அதுக்கான சாத்தியம் அப்படின்றது கிடையாது. அதுக்கு பெரிய கிரவுண்ட் ஒர்க் வந்து விஜய் பண்ணணும். விஜயை பொறுத்தவரையில இங்க ஒரு வெற்றிடம் இருக்கு. அந்த வெற்றிடத்துக்கு ஒரு ஆப்ஷனா விஜய் உருவாகி இருக்காரு. அவர் பிரபலமான நடிகரா இருக்காரு. இன்னைக்கு அவருக்கு வரக்கூடிய கூட்டம் எல்லாமே அவரை சார்ந்த ஒரு கூட்டம் தான். இப்ப ஒவ்வொரு தொகுதிகள்லையும் அவர் எப்படி போய் ரெப்ரசன்ட் பண்ண போறாரு, அங்க உள்ள பீப்புள் இஷ்யூஸ் எப்படி அவர் அட்ரஸ் பண்ண போறாரு, அங்கே அவர் போடக்கூடிய வேட்பாளருக்கு என்ன மாதிரியான ஒரு கான்பிடன்ஸை அவர் கொடுக்க போறாரு, அத்தனை விஷயங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு வந்து எல்லா இடங்கள்லையும் போஸ்டர்ஸை பார்க்க முடியுதே தவிர இன்னும் கிராம அளவுல வந்து தவெக போய் சேரவே இல்லைன்றதான் உண்மை. விஜய் கட்சி பேர் தெரியும், விஜய் தெரியும், மற்றபடி அங்க இருக்கக்கூடிய இவங்க சொல்லக்கூடிய மாவட்ட செயலாளர், ஒன்றியம், வட்டம் இதெல்லாம் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு போய் சேரவே இல்லை அப்படின்றதுதான் கள யதார்த்தம்.
நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாத வகையில் நாங்க பெண்களை கொள்கை தலைவர்களா ஏற்றிருக்கிறோம். எங்களுடைய கட்சி கட்டமைப்புல ஒரு இஸ்லாமிய பெண் வந்து முக்கியமான பொறுப்புல இருக்காங்க. பெண்கள் நிறைய பேருக்கு நாங்க வந்து கட்சி பொறுப்புகளை கொடுத்துருக்குறோம். எங்க தலைவர் வந்து தொடர்ந்து சினிமாவில் நடிக்கும் போதெல்லாம் பெண்களுக்கான கதாபாத்திரங்களை அவர் பண்ணதா இருக்கட்டும், அதன் மூலமாகவே வந்து பெண்கள் மனசுல அவருக்கு ஒரு நல்ல இடம் இருக்கு, ஒரு மரியாதைக்குரிய, அதை அண்ணனா, தம்பியா, மகனா, இந்த மாதிரி இடத்துல அவர் இருக்காரு. இதுக்கெல்லாம் முன்னாடி நீங்க சொல்ற விஷயம் எல்லாம் ஒண்ணும் இல்லை, இதை வச்சே அவரால் வாக்குகளை வாங்க முடியும்னு சொல்றாங்க.
இப்ப ரெப்ரசன்டேட்டிவ்ஸா கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லை. தமிழ்நாட்டு அரசியல் களத்துல வந்து நீங்க வந்து ஒரு கட்சி, புது கட்சி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து ரைட்டா லெப்டா அப்படின்ற விஷயத்த பாக்குறாங்க. நீங்க ரைட் அப்படின்னா மைனாரிட்டிஸ் எல்லாமே எதிர்ப்பு நிலையில போவாங்க. ஸோ இங்க வந்து போலரைசேஷனே அப்படிதான் ஆகுது. மதச்சார்பற்ற மதச்சார்புடைய அப்படின்ற லெவல்ல தான் அது இருக்கு. அப்ப இங்க வந்து ஒரு அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுடைய கொள்கை தலைவர் யாரு, உங்களுடைய கொள்கை என்ன அப்படின்ற கேள்வி வந்து பொதுவா எழுப்பப்படுது. இது வந்து டிசைட் பண்ண போதா, இங்க தேர்தல் அரசியல்ல ஒரு கொள்கை தான் ஒரு வெற்றியை தீர்மானிக்க போதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. இப்ப நீங்க ரெப்ரசன்டேட்டிவ்ஸை பத்தி பேசுனீங்க, விஜயுடைய கட்சியில முக்கியமான பொறுப்புகள்ல வந்து பதவி கொடுத்துருக்கோம் அப்படின்னா இப்ப அந்த பதவியில இருக்கக்கூடியவங்க இதுவரையும் ஒரு பொது தளத்துல என்ன மாதிரியான போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க, அவங்களுக்கான விசிபிலிட்டி என்ன, அவங்க முதல்ல தெளிவா பேசுறாங்களா, பார்க்காம பேசுறாங்களா, அவங்களால ஒரு விஷயத்த வந்து அட்ரஸ் பண்ண முடியுதா, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. இப்ப வந்து இப்ப காளியம்மாள் வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியே வந்ததுக்கு பிறகு அவங்கள பத்தி நிறைய பேர் பேசுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பேச்சு திறன் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு அப்படின்ற அளவுல பேசுறாங்க. அந்த மாதிரி இப்ப நீங்க என்ன பில்ட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. சோ நீங்க வந்து கட்சியில பதவி போட்டா மட்டும் போதாது, அந்த பதவியில இருக்கக்கூடியவர்களையும் அவங்களுக்கு சரியான ஸ்பேஸ் கொடுத்து அவங்கள வந்து முதன்மைப்படுத்துவதற்கான முயற்சியும் எடுக்கணும். அந்த மாதிரியான முயற்சிகள் தாவேக்கால நடப்பது போலயே தெரியல. அப்படி இருக்கும்போது எப்படி இதை மட்டுமே வச்சு கிளைம் பண்ண முடியும்?
இப்ப அரசியல் குறித்த பார்வைன்னு வரும்போது இப்போ விஜய் கட்சி 2026 எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.